அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். விவாகரத்து வரைக்கும் போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், விவாகரத்து பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு மன ரீதியான மன உளைச்சல். அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா, எல்லா விதத்திலும் நமக்கு ஒரு போராட்டகரமான வாழ்க்கை இருக்கிறவங்க பிரிந்து விடலாம், பிரிஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறவங்க, அதாவது பிரச்சனையிலிருந்து தப்பித்து கொள்ளலாம், தப்பித்து விடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லா மனிதருக்கும் இருக்கக்கூடிய ஒரு இயற்கை விதிதான், இயற்கையோட எண்ணம் தான். ஆனால் அதற்கு பிறகு நாம் என்ன செய்வோம் என்பதை சிந்தனை பண்ணணும். அதாவது எல்லா மனிதனுமே என்ன சொல்கிறான்னா சாப்பாட்டை வெறுக்கிறோம். சாப்பாட்டை வெறுத்துட்டு திரும்ப சாப்பாடை தேடுறோம். அது நல்ல சாப்பாடாக கிடைச்சா தானே, இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? முடியாது இல்லையா? அப்போ இந்த தொடர்ந்து சண்டை வந்து பிரச்சனை வந்து கொண்டு இருப்பவர்கள் என்ன பண்ணணும்? யாருக்கெல்லாம் விவாகரத்து வரும் அப்படின்னா, ரோஹிணி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். இவர்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருவதற்குண்டான சூழ்நிலைகளை அது உருவாக்கிடும். ரெண்டாவது ரோஹிணி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்தில் போய் ஒரு கிரகம் இருந்தாலே அந்த காரகத்துவம் உடைய உறவுகளில் நமக்கு என்ன சொன்னா நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கண்டிப்பாக இருக்காது. நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. அப்போ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அப்போ நம்மளுடைய ஜாதகத்தில் எப்போ ஒரு மனித வாழ்க்கையில் கருத்து வேறுபாடுகள் அப்படிங்க, கருத்து வேறுபாடுகள் என்ன சொல்கிறாங்கன்னா பஞ்சபூத சக்தியில் நம்ம என்ன லக்கண பூதத்தில் பிறந்திருக்கோமோ நம்மளுடைய மனைவி அதற்கு ஏற்ற தோதுடைய ஒரு லக்கண பூதத்தில் இருந்தால் பிரச்சனை வராது.
ரெண்டாவது, ஒரே சேம் டு சேம் லக்கணமாக இருந்தால் பிரச்சனை தான். இப்போ ஸ்திரலக்கணம் ஸ்திரலக்கணம் பிரச்சனை தான். நீ கெட்டிக்காரன்னா நானும் கெட்டிக்காரன். உபயலக்கணம் உபயலக்கணம் பிரச்சனை தான். சரலக்கணம் சரலக்கணம் பிரச்சனை. ஏன்னா ரெண்டும் ஒரே கேட்டகரி உள்ளது. ரெண்டு கேட்டகரி உள்ள ஒரு பிடி வாத்தியார் ஒரு இடத்துல இருந்தாங்கன்னா என்ன செய்வாங்க? நீ பெருசா நான் பெருசான்னு ஒரு குரூப் தான் சேர்ப்பாங்க. அதனால் ஜோதிடத்தில் எப்பையும் ஒரு இணைவை ஜோதிடர்கள் உருவாக்கும் போது, ஜோதிடத்தில் ஒரு இணைவை உருவாக்கும் போது தன்னுடைய அந்த பெண் குழந்தைகள் பிறந்த லக்கணத்திற்கு மூணாவது லக்கணம், அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஏழாவது லக்கணம், 11வது லக்கணம், 11வது லக்கணம். இது எந்த காலத்துலேயும் பிரச்சனை வராது. ஒரு கும்பலக்கணம்னு வச்சுக்கிடுங்களேன். கும்பலக்கணத்திற்கு மூணாவது லக்கணம் மேசம். காற்றையும் நெருப்பையும் இணைக்கலாம். இந்த காற்றையும் நெருப்பையும் எப்பையும் இணைச்சிக்கலாம். அதே சமயத்தில் இப்போ கும்பலக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து காற்றை இணைக்கக்கூடாது. காற்றை இணைக்கக்கூடாது. என்ன காரணம்? ரெண்டும் காற்று என்ன செய்யும்? ஒரு நீ நான் பெரிய பிரச்சனைகள் வந்துடும். இப்போ இதெல்லாம் இது இது வந்து எல்லாரும் சொல்கிறாங்க. நான்லாம் இந்த அதாவது என்னை யாரும் பப்ளிக்கில் ஜோதிடர் அப்படிங்கிறது தெரியுமா என்னங்கிறது தெரியாது. ஒருத்தன் பார்த்து கல்யாணம் முடித்ததெல்லாம் வந்து நல்லாவா இருக்குது அப்படின்லாம் காதுபட பேசியிருக்காங்க. அப்போ பொருத்தம் பார்த்து இணைத்ததிலும் நல்லா இருக்காங்க. ஆனால் அது உங்களுடைய இயற்கையான கொடுப்பினை தான். நீங்கள் உங்களை புரிஞ்சுக்கிடணும். நீங்கள் என்ன கர்மாவுக்காக பிறந்திருக்கீங்கன்னு புரிஞ்சுக்கிடணும். உங்களுடைய மனைவி என்ன கர்மாவுக்காக வந்திருக்கோன்னு புரிஞ்சுக்கிடணும். இவங்க ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டால் அந்த உலகத்தை வந்து தெய்வம் வந்தாலும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. இந்த புரிதல் தன்மைகள் இப்போ யார்ட்டையும் இல்லை, கம்மியாயிடுச்சு. அப்போ நம்ம சப்ஜெக்ட் என்னது? விவாகரத்து வரக்கூடாது, விவாகரத்து மனோநிலை வரக்கூடாது. ஒரு நபர்கிட்ட ஜாதகம் பார்க்க போகிறேன், ஜாதகம் பார்க்குறேன், நட்சத்திரத்தை பார்த்தோன்னே கல்யாண வாழ்க்கை பிரச்சனை என்னென்னா, நம்ம கோர்ட்டில் வந்து டைவர்ஸுக்கு ரெண்டு பேரும் அப்ளை பண்ணிட்டோம், ரெண்டு பேரும் சேர்ந்தே தான் போனோம்.
அந்த அம்மாவுக்கு நான் தான் வக்கீல் பார்த்தேன். பார்த்து எல்லாம் நீட் பண்ணி பேசி எல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் கொடுத்துட்டு ரெண்டு பேரும் ஒன்று ஒன்று உட்காந்து ஹோட்டலில் தான் வந்து உட்காந்து சாப்பிட்டு வந்தோம். இப்போ ஒரே வீட்டுக்குள்ளே தான் இருக்கோம். சரி, உறவு அதெல்லாம் இருக்குது, ஆனால் ரெண்டு பேரும் பிரிய போகிறோம். எப்படி இருக்கு? அப்போ தான் சொன்னேன், என்னை வச்சு எதுவும் வந்து செய்யலை ஐயா, நான் இப்படி சொல்கிறேங்கிறதுக்காக வந்து நான் எதுவும் செய்யலை இல்லை சார், நான் உண்மையாகவே சொல்கிறேன் சார் அப்படிங்கிறார். இப்படி போனதற்கு காரணம் என்ன சொல்கிறேன்னா, அது ஜாதகத்தில் இருக்கிற பிரச்சனை. ஆயில்ய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் என்ன சொல்கிறான்னா, கல்யாண வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா, கணவன் மனைவிக்கு வந்து ஆகாது. கணவன் மனைவிக்கு ஆகாது. அப்போ குழந்தைகளுக்கு ஆகாது, குழந்தைகளுக்கு ஆகாது. அப்போ இவங்க அந்த மாதிரி ஒரு உருவத்தை எடுத்துக்கிட்டாங்க. நான் அப்போ கூட டைவர்ஸ் வந்து வாபஸ் வாங்க சார், ஒன்றும் அது வந்து வாழலாம் அப்படின்னா, அதற்கு பிறகு அவருடைய ஒவ்வொன்றா நோண்டி நோண்டி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கேட்கும்போது, நோண்டி கேட்கும்போது அவர் வந்து வந்து பின்னாடி வந்து ஒரு அவருக்கு தேவையான மாதிரி ஒரு லைஃப்பை வந்து செட்டில் பண்ணுவதற்கு அவர் ஏற்கனவே செட் பண்ணி வச்சுருக்கிறார். அப்போ அவர் என்ன செய்ய முடியும்? அது செட் ஆகுமா அப்படின்னா செட் ஆகாது. சரளக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு 11 கூடியவன் பாதகாதிபதி தான். என்றைக்கு இருந்தாலும் பாதகாதிபதி தான். அது உபயகலத்தனமாக இருந்தாலும் சரி தான், மூத்தவர்களாக இருந்தாலும் சரி, சரளக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு என்ன சொன்னால் 11 கூடியவன் பாதகம், இது புரியாது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மாதிரி கல்யாணத்தில் பிரச்சனை இல்லை பிரிஞ்சிருக்கோம், நாங்கள் வந்து ஏதாவது சேருவதற்கு ஒரு வழி இருக்குதா, அதுக்கு ஒரு கோயில் இருக்குதா, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு வாழ்க்கையில் வந்து சேர்ந்தாச்சு. அதுக்காக ஜாதக கட்டத்தெல்லாம் குறை சொல்லாதீங்க. ஜாதக கட்டம்லாம் கரெக்டாக தான் இருக்குது. அதை இணையிறபடி இணைச்சா பிரச்சனை கிடையாது. அப்படி எல்லாத்துக்கும் 90% இணையாது, 10% தான் இணையும். 90% ஸ்டெப் பண்ணிட்டு தான் போகணும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? கல்யாண வாழ்க்கையில் டைவர்ஸ் வராமல் இருப்பதற்கு, பெண் குழந்தைகள் நிம்மதியாக இருப்பதற்கு வருடம் ஒரு முறை, வருடம் ஒரு முறை எங்கே போவீங்களோ போகலையோ, அது வந்து என்ன சொன்னா சித்தூர் பக்கத்தில் நம்மளுடைய சென்னையோடைய பார்டர் தாண்டி சித்தூர் பக்கத்தில் நாகலாபுரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே சிவன் வந்து என்ன சொன்னான்னா, சிவன் மங்களாம்பிகை, சிவனும் மங்களாம்பிகை கோவில், சிவன் மங்களாம்பிகை. அப்போ பள்ளி கொண்ட கோணத்தில், பள்ளி கொண்ட கோலத்தில் இருக்கிறார். தன்னுடைய மனைவியுடைய மடியில் தலை வச்சு படுத்திருக்கிற மாதிரி அந்த கோவில் இருக்கிறது.
அப்போ என்ன சொல்கிறான்னா, கணவன் மனைவி சேர்ந்து போங்க. எப்படி சார் டைவர்ஸ் ஆகி வந்து பிரிஞ்சிருக்கிறாங்க எப்படி சார்? அது விதி, அது ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் என்ன சொல்கிறேன்னா, கணவனே தனியாக போய் என்ன கிழமை 4 நட்சத்திரம்லாம் இதுக்கு தேவையில்லை. நீங்கள் போனீங்கனாலே அங்கே வேலை நடக்கும், போனீங்கனாலே வேலை நடக்கும். அப்போ அங்கே அந்த மாதிரி வந்து ஒரு பஞ்சபூத சக்தியை வந்து கரெக்ட் பண்ணி செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. பிரச்சனைக்கு தீர்வு இந்த மாதிரி நம்ம மக்கள் முன்னோர்கள் செய்த ஒரு அறிவான அற்புதமான செயல். அதனால் வந்து என்ன சொன்னான்னா, தம்பதி சமேதமாக மன புழுக்கம் இருக்கிறவர்கள் தம்பதி சமேதமாக போகிறதுக்கு போங்க. இப்போ டைவர்ஸ் ஆயிடுச்சு, கோர்ட்டுக்கு அப்ளை பண்ணியாச்சு. நான் என்ன செய்யணும், நீங்கள் தனியாகவே போய் வந்து இது சேர்ந்து வச்சுருங்க அப்படின்னு நீங்கள் வந்து வேண்டுதல் பண்ணி அங்கே போய் சாமி கும்பிட்டு உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணி அங்கே தான் அன்னதானம் போட்டாலும் உட்காந்து சாப்பிட்டுட்டு ஒரு 3 மணி நேரம் அந்த இடத்துல இருக்கிற மாதிரி, எப்பயுமே எந்த கோயிலுக்கு போனாலும் 3 மணி நேரம் இருக்கிற மாதிரி செட் பண்ணிக்கிடணும். அங்கே இருக்கிற மூர்த்திகள் இருப்பாங்க இல்லையா, அங்கே இருக்கிற தெய்வங்கள் எல்லாமே தம்பதி சமேதமாகவே தன்னுடைய மனைவியிடம் சேர்ந்து இருக்கிற மாதிரி எல்லாமே அங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து என்ன சொன்னான்னா ஒரு அற்புதமான கோவில். எல்லாரும் போங்க, மனப்புழுக்கங்கள் குறையும், கணவன் மனைவிக்குள் இருக்கிற கருத்து வேறுபாடு குறையும். கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பள்ளி கொண்ட கோலத்தில் உள்ள சிவன் மங்களாம்பிகை கோவில், சித்தூர் நாகலாபுரம். சித்தூர்லேருந்து நாகலாபுரம்னு அங்கே பக்கத்து ஒரு வில்லேஜ் அப்படி மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். போயிட்டு வாங்க. வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த டைவர்ஸ் சார்ந்த நட்சத்திரம் உடையவர்கள் ரோகிணி பூராடம் உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு மிக முக்கியமாக போகணும். யார் ஒருவருடைய ஜாதகத்தில் ரோகிணி நட்சத்திரத்திலோ உத்தர நட்சத்திரத்திலோ புராட நட்சத்திரத்திலோ கிரகம் இருந்தால் கண்டிப்பாக போகணும், கண்டிப்பாக போகணும். போயிட்டு வந்தேன் உங்களுடைய இல்லற வாழ்க்கையில் இருக்கிற பிணக்கங்கள் சுணக்கங்கள் அத்தனையும் தீர்ந்து கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. இந்த மாதிரி எனக்கு இத்தனை வருஷமாக சில பேர் சொல்லிகிட்டே இருக்காங்க, 33 வருஷமாக வஞ்சிகிட்டே இருக்கார், திட்டிகிட்டே இருக்கார், அப்படி செஞ்சிட்ருக்கார், இப்படி செஞ்சிட்ருக்கார் அப்படின்னு சொல்கிறவங்களாம் அந்த நிலையிலிருந்து என்ன நல்லா இருக்கேன், நல்லா வச்சுருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிட்டு சொல்லக்கூடிய இந்த வாய் மாறி பேசக்கூடிய ஒரு தன்மை இந்த கோயில் கொடுத்துரும். இந்த கோயிலுடைய பேர் பள்ளி கொண்ட கோலமுடைய சிவனும் மங்களாம்பிகை சமேத, சிவன் மங்களாம்பிகை சமேத இந்த கோவில் ஒரு அற்புதமான கோவில். இதை நீங்கள் பயன்படுத்துங்கள். விவாகரத்து போன்ற பிரச்சனைகளிலிருந்து தப்பிப்பதற்கும் விவாகரத்து வராமல் இருப்பதற்கும் கணவன் மனைவிக்குள் வந்த அந்நியோன்ய குறைச்சல் இருப்பவர்களும் இந்த கோவிலுக்கு சென்று வந்தால் கண்டிப்பாக உங்களுடைய மன வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். எவ்வளவு பெரிய ஜாதக கோளாறினால் இருக்கின்ற ஜாதக கோளாறில் வந்து டைவர்ஸுக்கு உண்டான ஆதிபத்தியம் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, பிள்ளைகளுடைய கல்யாண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கிறவங்க, பிள்ளைகளையும் மருமகனையும் கூட்டு போங்க, மகனையும் மருமகளையும் கூட்டிகிட்டு போங்க. கூட்டு போய் நல்ல ஒரு பொண்ணு இல்லை, இங்கேருந்து போனீங்கன்னா என்ன சொல்லலாம்னா சென்னை ஒரு இரவில் போய் இறங்கிடுவீங்க. அங்கேருந்து சித்தூர், அவ்வளோதான். அழகாக போயிட்டு மீட் பண்ணிவிட்டு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து என்ன சார், விவாகரத்து சார்ந்த விஷயம், மன முறிவு, கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, கருத்து வேறுபாடுகள் அத்தனையும் இந்த கோவிலில் நீங்கள் போனால் எந்த கிழமை போனாலும் தீர்த்து வைக்கப்படும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. போயிட்டு வாங்க. கண்டிப்பாக மன வாழ்க்கையில் நல்ல வெற்றியை பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.